ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில். இன்றும் நாளையும் கூடவுள்ள பாராளுமன்றம் வெளியான அறிவிப்பு. தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று வெளியீடு. பிரித்தானியாவில் பாராளுமன்ற உறுப்பினரை சந்தித்த ஸ்ரீதரன். தமிழர்களின் வாக்குகளை பறிக்க சஜித் தரப்பு மேற்கொண்ட முயற்சி தோல்வி, ரணில் விக்ரமசிங்க சுட்டிக்காட்டு. மன்னார் மறை மாவட்ட ஆயரை சந்தித்த தமிழ் பொது வேட்பாளர். பாராளுமன்றம் கலைப்பு, குறிக்கப்பட்டது திகதி. தமிழ் மக்களுக்கான தீர்வை முன்வைக்க தயங்கும் ஜனாதிபதி வேட்பாளர்கள். எதிர்வரும் இருபத்தோராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அதிகாரி மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். அந்த வகையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் நான்கு லட்சத்து தொன்னூற்றி இரண்டாயிரத்து இருநூற்றி எண்பது பேர் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். இவர்களில் குறை நிரப்பு பட்டியலில் இருந்து இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி மூன்று பேர் இணைக்கப்பட்டுள்ளனர். அதாவது முப்பத்தோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பதினெட்டு வயதினை பூர்த்தி அடைந்தவர்கள் வாக்காளர்களாக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஐநூற்று பதினோரு வாக்களிப்பு நிலையங்கள் வாக்களிப்பு செயற்பாடுகள் இடம்பெற உள்ளன. அதற்காக வாக்காளர்களுக்கான அட்டைகள் நேற்றைய தினம் தபால் நிலையத்தில் கையளிக்கப்பட்டுள்ளன. இன்று முதல் அதற்கான விநியோகம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதே வகையில் எங்களுடைய மாவட்டத்தில் ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ரெண்டு பேர் விசேட தேவைக்குரிய வாக்காளர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்களது வாக்கினை சுமூகமான முறையில் அளிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. விசேட தேவைக்குட்பட்டவர்கள், அதாவது நிரந்தர வலிமை இழப்புக்கு உட்பட்டவர்கள் இருநூற்று அறுபத்தி ரெண்டு பேருக்கு தேர்தல் ஆணைக்குழுவிலிருந்து விசேட அடையாள அட்டை கிடைக்கப்பெற்று அவை தற்போது வழங்கப்பட்டுள்ளன. அவர்களுக்கான அடையாள அட்டை கிராம சேவையாளர் ஊடாக வழங்கப்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரை யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் நாற்பத்தோரு வாக்கு எண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட உள்ளன. அதேபோல் தபால் வாக்குகளை எண்ணுவதற்காக பதினான்கு வாக்கு எண்ணும் நிலையங்கள் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தபால் மூல வாக்களிப்பு இம்மாதம் நான்காம் தேதி தேர்தல் அலுவலக, மாவட்ட செயலகம் ஆகியவற்றில் இடம்பெற உள்ளன. ஐந்தாம் ஆறாம் திகதிகளில் ஏனைய திணைக்களங்களுக்கான வாக்களிப்புகள் இடம்பெறுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. நான்கு மற்றும் ஆறாம் திகதிகளில் போலீஸ் நிலையங்களில் வாக்களிப்பதற்கான ஏற்பாடுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதற்கு மேலதிகமாக இதனை தவறவிட்டவர்கள் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் திகதிகளில் மாவட்ட செயலகத்தில் மீள் வாக்களிப்பு செய்வதற்கான ஏற்பாடுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரை இருபத்தோராயிரத்து எழுநூற்று எழுபத்து மூன்று தபால் மூல வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளனர். அத்துடன் இன்றைய நிலையில் எமது மாவட்டத்தில் தேர்தல் தொடர்பான ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. இவை அனைத்தும் சட்ட முறைகளாக காணப்படுகின்றது என தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற அமர்வுகள் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளன. சபாநாயகர் மகிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நேற்று இடம்பெற்ற பாராளுமன்ற அலுவல்கள் தொடர்பான குழு கூட்டத்தின் போது சபை அமர்வுகள் தொடர்பான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று முற்பகல் வெளிநாட்டு வழக்கு தீர்ப்பு நடைமுறையாக்க சட்டமூலம் பதிவு செய்தல் மற்றும் நடைமுறைப்படுத்தல் சட்டமூலம் உள்ளிட்ட மேலும் சில சட்டமூலங்கள் மீதான இரண்டாம் வாசிப்பு விவாதம் நடைபெறவுள்ளது. தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் இன்று யாழ்ப்பாணத்தில் வெளியிட்டு வைக்கப்படவுள்ளது. நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தமிழ் பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி வேட்பாளர்கள் பலரும் தற்போது தமது தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிட்டு வருகின்ற நிலையில் தமிழ் பொது வேட்பாளரின் விஞ்ஞாபனமும் இன்று யாழ்ப்பாணத்தில் வெளியிடப்படவுள்ளது. இந்த விஞ்ஞாபனத்தில் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினை தீர்வு உட்பட தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தேவைகள் பலவும் உள்ளடக்கப்பட்டு இருக்கின்றது என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த தேர்தல் விஞ்ஞாபன வெளியீட்டு நிகழ்வில் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் உறுப்பினர்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரித்தானியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தொழிற்கட்சி பாராளுமன்ற உறுப்பினரும் ஈழத்தமிழ் பாராளுமன்ற உறுப்பினருமான உமாகுமரனை சந்தித்துள்ளார். இதன்போது இரு நாட்டு அரசியலின் தற்கால போக்கு தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. மேலும் இது தொடர்பில் உமாகுமரன் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கு மாகாண பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐக்கிய ராச்சிய பாராளுமன்றத்துக்கு வரவேற்பதில் பெருமை அடைகிறேன். எனது தேர்தலுக்கு பிறகு நான் பெற்ற முதல் வாழ்த்துக்களில் அவருடைய வாழ்த்துக்களும் அடங்கும். ஐக்கிய ராச்சியம், இலங்கை மற்றும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கு தொழிற்கட்சியின் ஆதரவை நான் மீண்டும் உறுதிப்படுத்தினேன். ஒன்றாக நீதிக்கான எங்கள் போராட்டத்தை தொடர்வோம் என குறிப்பிட்டுள்ளார். வடமாகாண கடத்தொழில் அமைப்புகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அன்னராசா மற்றும் வர்ணகுலசிங்கம் ஆகியோர் தலைமையில் கோப்பாய் பகுதியில் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரனுக்கு சார்பாக தீவிர பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பிரச்சார நடவடிக்கை நேற்று மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது அவர்கள் வீடு வீடாக வர்த்தக நிலையங்களுக்கும் சென்று தமிழ் பொது வேட்பாளர் என்பவர் காலத்தின் சரியான தெரிவு என்றும் சிதறி கிடக்கின்ற தமிழ் மக்களை ஒன்றிணைப்பதற்கான ஒரு செயற்பாடு என தெரிவித்து தமது பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர். தமிழ் மக்களின் வாக்குகளை என்னிடமிருந்து பறிப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி மேற்கொண்ட முயற்சி தோல்வியடைந்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நிறைவு விழாவில் பங்கு பெற்று உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாம் நல்லது கெட்டது ஆகிய இரண்டையும் ஏற்றுக்கொள்வோம். சிலரை போன்று நாம் கடந்த காலத்தை மறந்துவிட மாட்டோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாம் ஒன்றிணைந்திருக்காவிட்டால் என்ன நடந்திருக்கும்? நாம் நாட்டை காப்பாற்றியதால் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுகின்றது என அவர் தெரிவித்துள்ளார். அனுரவும் சஜித்தும் தப்பிச் சென்றனர். நாம் நாட்டை பொறுப்பேற்றிருக்காவிட்டால் ஜனநாயக நாடு இருந்திருக்குமா என ஜனாதிபதி கேள்வி எழுப்பியுள்ளார். நாம் எப்படியாவது நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டு எடுத்தோம். நாட்டின் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்ய நான் தான் முன்வந்தேன் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
கடந்த ஐந்து வருடங்களில் இலங்கை கடற்படையிலிருந்து பலர் சேவையை விட்டு வெளியேறியுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை கடற்படையின் நூற்று அறுபத்தி ஏழு அதிகாரிகளும் பத்தாயிரத்தி இரண்டு மாலுமிகளும் சேவையை விட்டு வெளியேறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை கடற்படை ஐநூற்று முப்பத்தி ஏழு அதிகாரிகளையும் பதினேழாயிரத்து எழுநூற்று முப்பத்தி நான்கு மாலுமிகளையும் பணிக்கமர்த்தியுள்ளது. இதன்போது ஓய்வு பெற்ற மற்றும் சேவையிலிருந்து வெளியேறியவர்களின் எண்ணிக்கை முறையே ஐநூற்று எண்பது மற்றும் பதினேழாயிரத்து எழுநூற்று முப்பத்து நான்கு என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிலையை தணிக்க தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் பிரச்சார கூட்டம் மன்னாரின் பல பாகங்களிலும் முன்னெடுக்கப்படவுள்ளது. இந்த நிலையில் நேற்றைய தினம் மதியம் மன்னாருக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் மன்னார் ஆயர் இல்லத்துக்கு சென்று மன்னார் மறைமாவட்ட ஆயர் மேதகு இம்மானுவேல் பெர்னாண்டோ ஆண்டகையை சந்தித்து ஆசி பெற்றார். நேற்று மதியம் ஒன்று முப்பது மணியளவில் மன்னாருக்கு பயணம் செய்த தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் மன்னார் பஜார் பகுதியில் உள்ள தந்தை செல்வாவின் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து மன்னார் நகரில் இருந்து தமிழ் பொது வேட்பாளர் அரியநேத்திரன் மங்கள வாத்தியத்துடன் அழைத்துச் செல்லப்பட்டார். பின்னர் மன்னார் ஆயர் இல்லத்துக்கு சென்று மறைமாவட்ட ஆயரிடம் ஆசி பெற்றார். இதன்போது அருட்தந்தை நேரு அடிகளாரும் கலந்து கொண்டார். ஜனாதிபதிக்கு அதிகாரம் அளிக்கும் அரசியலமைப்பு விதிகளை பயன்படுத்தி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி பாராளுமன்றத்தை கலைக்க தேசிய மக்கள் சக்தி உத்தேசித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இந்த திருடர்களுடன் ஒரு நாள் கூட பணியாற்றுவதற்கு நாங்கள் எந்த காரணத்தையும் காணவில்லை. புதிய அமைச்சரவை மற்றும் செயலாளர்களை நியமிக்க ஜனாதிபதிக்கு அரசியலமைப்பு அதிகாரம் உள்ளது. இருபத்தி இரண்டாம் தேதி தலைவர் அனுரகுமார திசாநாயக்க எமது நாட்டுக்கு சிறந்த தீர்மானத்தை எடுப்பார். அதற்கு தேவையான ஏற்பாடுகளுடன் நாங்கள் தயாராக உள்ளோம் என கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் தலைவரின் கீழ் அமைச்சரவையும் பிரதமரும் உடனடியாக நீக்கப்படுவார்கள். மேலும் தேவையான சட்ட ஆலோசனைகள் நடாத்தப்பட்டுள்ளன. காப்பந்து அரசாங்கம் பற்றிய பேச்சுக்கள் மேலும் நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கும் முயற்சி என்று நிராகரித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க உள்ள முப்பத்தொன்பது வேட்பாளர்களில் ஒருவர் கூட தமிழ் மக்களின் அபிலாசைகளை பிரதிபலிக்கும் நிலைப்பாட்டை முன்வைக்க தயாராக இல்லை என ஐக்கிய சோசலிச கட்சியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார். அத்தோடு தேர்தல் காலங்களில் மாத்திரமே தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பில் அனைவரும் கவனம் செலுத்துவதாகவும் பதிமூன்றாவது தேர்தல் சட்டத்தின் அனுகூலங்கள் மற்றும் பிரதிகூலங்கள் தொடர்பில் பேச வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை யுத்தம் நிறைவடைந்து பதினாறு வருடங்கள் கடந்துவிட்டுள்ள நிலையில் தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள் என யாருக்குமே இன்னும் எந்தவித தீர்வும் வழங்கப்படவில்லை என ஜெயசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார்.